Rajinikanth ஓட கூலி படத்தோட ஓடிடி ரிலீஸ் குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. 2 மாதங்கள் கழித்து ஓடிடியில் வரும் என்று எதிர்பார்த்த நிலையில் ஒரு மாதத்திற்குள்ளாகவே வருது Rajinikanth ஓட படம். கூலி படத்தை ஓடிடியில் பார்க்க ரசிகர்கள் காத்திருக்கும் நேரத்தில் அதை குறித்து முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. Lokesh Kanagaraj அழைத்து தனக்கு ஒரு கதை சொல்லுமாறு கேட்டு சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகுது. தேவா என்னும் கதாபாத்திரத்தில் Rajinikanth நடித்த கூலி படம் திரைக்கு வந்து 20 நாட்கள் உலகளவில் 510 கோடி வசூல் செஞ்சிருக்கு. இந்நிலையில் கூலி படத்தை ஓடிடியில் பார்த்து மகிழலாம் என்று அறிவிப்பு வெளியாயிருக்கு அமேசான் பிரைம் மூலமாக. கூலி ரிலீஸ் ஆகி ஒரு மாதம் முடிவதற்கு முன்பே அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வருது. செப்டம்பர் 11ஆம் தேதி முதல் கூலி படத்தை அமேசான் பிரைமில் பார்த்து ரசிக்கலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடத்தில் பார்க்கலாம். அப்படி என்றால் ஹிந்தியில் எப்போது வரும் என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இருந்தாலும் தேவா சைமன் இடையிலான மோதலை மீண்டும் பார்க்க ரசிகர்கள் காத்து கொண்டிருக்காங்க. அமேசான் பிரைம் வெளியிட்ட அறிவிப்பை பார்த்தவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை சத்தியமாக எதிர்பார்க்கல, ரொம்ப சீக்கிரமே வருது, 8 வாரங்கள் கழித்து தானே வரும் என்று சொன்னாங்க. அதனால தானே இந்தியாவில் இருக்கும் மல்டிப்ளெக்ஸில் ஹிந்தியில் வெளியிட்டாங்க. இவ்வளவு சீக்கிரம் வெளியிடுவது ஏன்? எது எப்படி இருந்தாலும் ஓடிடியில் தலைவர் தரிசனத்திற்காக வெயிட்டிங். ஆமாம், ஹிந்தியில் ஏன் ரிலீஸ் செய்யவில்லை, இது நியாயமே இல்லை என தெரிவிச்சிருக்காங்க. Lokesh Kanagaraj படங்களில் வில்லன் கதாபாத்திரம் வெயிட்டானதாக இருக்கும். சில சமயங்களில் ஹீரோவை வில்லன் விட கதாபாத்திரம் கெத்தாக இருக்கும் என்று ரசிகர்களை கவர்ந்துவிடும். கூலி படத்துலையும் அப்படி தான். ஹீரோ தேவாவை வில்லன் சைமன் ஓரம் கட்டிட்டார். படம் பார்த்த பலரும் சைமன் நாகார்ஜுனா பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் பிரவீன்காந்தி இயக்கத்தில் நாகார்ஜுனா, சுஸ்மிதா சென் நடிப்பில் வெளியான ரட்சகன் படத்தில் வந்த சோனியா சோனியா பாடலுக்கு கூலி ரிலீஸுக்கு பிறகு மீண்டும் வைரல் ஆயிடுச்சு. கூலி படம் ரிலீஸ் ஆன 22 நாட்களில் இந்தியாவில் மட்டும் 284 கோடி வசூல் செஞ்சிருக்கு. இந்த வாரம் தினசரி வசூல் 2 கோடி தாண்டல. இந்த வாரத்தில் நேற்று தான் அதிகபட்சமாக 1.40 கோடி வசூல் செஞ்சிருக்கு. திங்கட்கிழமை ரூபாய் 1.3, செவ்வாய் 1.3, புதன்கிழமை 1.15 கோடியும் வசூல் செஞ்சிருக்கு. கூலி படத்தோட வசூலை கெடுத்ததே சமூக வலைத்தளத்தில் வேண்டுமென்றே போடப்பட்ட நெகட்டிவ் விமர்சனங்கள் தான். இல்லை என்றால் கூலியோட வசூல் எளிதில் 1000 கோடி தாண்டி இருக்கும். திட்டமிட்டு நாசம் செய்து விட்டாங்க என்று சொல்லப்படுது Rajinikanth ரசிகர்களால். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.